வாய் புண்ணு, குடல் புண்ணு, உடல் சூடு, மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, கற்று கற்றுன்னு ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நெஞ்சில் எரிச்சல், இந்த இடத்துல பிடிச்ச மாதிரி, முதுகில் கேஸ் பிடிச்ச மாதிரி எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? இத்தனை பிரச்சனைக்கு இந்த ஒத்த பழம் தீர்வு எப்படி தருதுன்னு சொல்கிறேன். நம்ம பவுனம்மா எப்படி பயன்படுத்தி மீண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறேன். ஸோ தவறாமல் தெரிஞ்சுட்டு உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். சாதாரண விஷயமாகவே இருந்தாலும் இந்த மாதுளையை உரித்து இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிவப்பு சிவப்பாக இருக்கிற அந்த சின்ன சின்ன விதை கனியோடு இருக்கிறதோட சதை பகுதி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அதில் துவர்ப்பு உவர்ப்பு சுவை நிறையா இருக்கும். அதை ரெண்டு விதமாக பயன்படுத்துகிற டிப்ஸு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. அந்த கனியை மெல்லையிலேயே அந்த சதை பகுதியும் சேர்த்து நல்லா மென்று எச்ச கலக்கி கூழ் மாதிரி இதமாக இந்த இடத்துல படுற மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல நம்மளுடைய ஆரோக்கியமான வாழ்வுக்கான 1200 மூச்சுக்கள் குரு விதையை செய்துட்டு இறக்கி பாருங்கள், நல்லா பலன் தரும். அப்படி இல்லாதவங்க அந்த தசை பகுதியை மட்டும் தனியாக எடுத்து தண்ணியில் ஊற போட்டு குறைந்தது 1 மணி நேரம் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை இதமாக கொடுத்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. குறைஞ்சது ஒரு வாரத்திலிருந்து 48 நாள் கடைபிடிச்சிங்கன்னா நல்ல பலன் தரும். பவுனம்மா அப்படி தான் பயன்படுத்தி மீண்டு வந்திருக்காங்க. இன்னும் அவங்க கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு மேலாச்சு, நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க, நல்லா ஜீரணமாகுது. அந்த கற்று கற்று ஏப்பம் பெருமளவு குறைஞ்சிருக்கு. இன்னும் போக போக 48 நாள் கழித்து என்ன ரிசல்ட்டுங்கிறது உங்கள் முன்னாடி சொல்கிறேன். ஸோ தேவைன்னா பயன்படுத்திங்க. நம்ம வீட்டு பெரியவங்களை பாதுகாக்க இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸு. சாதாரண மாதுளை எவ்வளவு பலன்னு தெரிஞ்சுக்கணும்.